Hi friends, welcome to SM Trendy Sarees. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நான் நேற்றுலேருந்தே அப்டேட் போட்டாச்சு. ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு இப்போ வியூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான். ஃபேன்சி காட்டன் ரொம்பவே சூப்பரான கலர்ஸில் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஃபோர் சாரீஸ் அந்த வீடியோவில் இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சாரீ நம்பர் 1 பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் நாவப்பழ கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலர் நாவப்பழ கலர் சாரியில் ஷிம்மர் டிசைன் பேட்டர்ன். சாரீ ஃபுல்லாகவே நமக்கு ஒரு கிளிட்டரிங் தான் இருக்கும் ஷிம்மர் டைப்பில். ஸோ சாரியோட முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க. ரொம்ப ஒரு யூனிக் டிசைன் பேட்டர்ன். பார்டருமே ரொம்ப ஹைலைட்டாக கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு டார்க் கலர் காம்பினேஷனில் சில்வர் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து காட்டன் அப்படின்ற ஃபேன்சி காட்டன் தான். பட் ஆனால் காட்டன்ற ஃபீல் இருக்காது. ரொம்பவே ஒரு சிந்தட்டிக் மிக்ஸ்டு மாதிரியும் இருக்கும். ரொம்ப ஒரு அழகான design pattern and cloth material wise நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு மெட்டீரியல் தான். ஸோ ரொம்ப ஒரு ஃப்ளெக்சிபிளான மெட்டீரியல் தான். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். நம்ம ஜஸ்ட் ஒரு வியர் பண்ணோம் அப்படின்னா நம்ம கட்டினது கட்டின வாக்கில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சாரீஸ் கலெக்ஷன் தான். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வாங்கிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 530 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். 530 ரூபாய்க்கு உண்மையிலுமே ரொம்ப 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 ஒரு வர்த்தபிளான சாரீ தான். சூப்பரான சாரீஸ், கலர்ஸ் ஒன்று ஒன்றுமே அல்டிமேட் கலர்ஸ். சாரீ நம்பர் 2 பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் கலர். க்ரீனுக்கு டார்க் க்ரீன் ஷேட் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பரான சாரீஸ் கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ரைஸுமே ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் தான். நமக்கு சாரீஸ்க்கு ஃப்ளாரல் டிசைன் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இப்போ டார்க் கலருக்கு லைட் கலர் ஃப்ளாரல், லைட் கலருக்கு டார்க் கலர் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்கனால ரொம்பவே அழகாக இருக்கும். நீட் அண்ட் எலகண்ட் லுக்காக இருக்கும். நீட் லுக்கு கொடுக்கும் நம்ம இதை வியர் பண்ணும்போது. ஸோ சாரியோட ப்ரைஸுமே ரொம்ப கம்மி, மெட்டீரியலுமே ரொம்ப ரொம்ப குவாலிட்டிங்க, ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது இது. ஸோ ரொம்ப ஃப்ளெக்சிபிள் சாரீ. ஃபேன்சி காட்டன் அப்படின்னா நமக்கு ஒரு மாதிரி மொட மொடன்னு இருக்கும் இல்லைங்களா, ஆனால் இது அப்படி இருக்காது. ரொம்ப அழகாக இருக்கும் நம்ம வியர் பண்ணும்போது. Price and material and design எல்லாமே ஒரு ஃபென்டாஸ்டிக் டிசைன் பேட்டர்ன் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளிட்டரிங்கெல்லாம் போகாது. இது நமக்கு வந்து வீவிங் தான். இந்த ஷிம்மர் வந்து வீவிங்லேயே இருக்கிறதுனால நமக்கு வாஷ் பண்ணால் போயிடுமோ அப்படின்ற ஒரு டவுட்டெல்லாம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். ரொம்ப ஸ்டேபிளாக தான் இருக்கும். அந்த ஷிம்மரிங் அப்படின்றது எப்போவுமே உங்களுக்கு ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். வீவிங்லேயே வந்துடும். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அது வாஷ் பண்ணும்போது போகாது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணியில் அதாவது அந்த ஜிகினாலாம் போயிடுமோ, ஜிகினா மாதிரியோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். இது வந்து வீவிங் மட்டும்தான். சாரி நம்பர் 3 பார்த்திங்க அப்படின்னா சாண்டல் கலருக்கு மெகந்தி க்ரீன் கலர் பார்டர். ஸோ சொன்னேன் இல்லைங்களா, ஃப்ளாரெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கான்ட்ராஸ்ட்டாக தான் கொடுத்துருப்பாங்க. இது சாரியோட ப்ளவுஸ் அண்ட் சாரியோட முந்தி.
ரொம்ப சூப்பரான டிசைன் பேட்டர்ன், நமக்கு யூனிக் டிசைன் பேட்டர்ன் அதே மாதிரி. ஸோ நம்ம வியர் பண்ணும்போது உண்மையிலுமே ஒரு சிம்பிளி சூப்பராகவும் இருக்கும், கிராண்ட் லுக்காகவும் இருக்கும். நீங்கள் ஒரு அழகாக ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் இந்த சாரியை சூஸ் பண்ணலாம். சாரியோட ப்ரைஸுமே ரொம்ப ரொம்ப கம்மி, budget friendly price. So easy washable and easy use கூட. நீங்கள் வியர் பண்ணும்போது டக்குன்னு ஈஸியாக ப்ளீட்ஸ் எல்லாம் நின்றுக்கும். சிங்கிள் ப்ளீட்ஸ் அப்படின்றது கூட ஓகே, வியர் பண்ணலாம். டிரான்ஸ்பரண்ட் அப்படின்றது அவ்வளோக்கா இல்லை. சாரி நம்பர் 4 பார்த்திங்க அப்படின்னா டார்க் மெரூன் கலர், நல்லாவே ஒரு டார்க் ஷேடு. ஸோ இதில் ஃப்ளாரல் டிசைன் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் லைட் கலரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ யூனிக் டிசைன் பேட்டர்னுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த கிளிட்டரிங்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த ஷிம்மர். இந்த சாரியோட முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க. பார்டருமே ரொம்ப ஒரு ஹைலைட்டாக நம்ம கொடுத்துருப்பாங்க. 4 சாரிக்குமே பார்டர் அப்படின்றது ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். சில பேர்லாம் இந்த மாதிரி ஸ்மால் சைஸ் பார்டர் தான் லைக் பண்ணுறாங்க. பெரிய சைஸ் பிக் சைஸ் பார்டர்லாம் வந்து நம்ம யாருக்குமே இப்போ அதிகம் நம்ம லைக் பண்ணுறதில்ல. ரொம்பவுமே ஒரு சிம்பிளி சூப்பர் பார்டர். சாரியுமே ரொம்ப ஒரு ஈஸியான நம்ம வியர் பண்ணுற மாதிரியான ஒரு சாரீ. ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, 530 மட்டும்தான். ஸோ கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி ஜிபே மட்டும்தான். நிறைய கஸ்டமர் என்கொயரி பண்ணுறீங்க, நான் ரொம்பவே ஹாப்பி. ஸோ உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. Thanks for வாட்சிங்.